ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைஸியாக டேங்கியாக சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கான Ingredients: ஆனியன், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் முருங்கைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி கடைசி போடுறதுக்கு. இது வந்து அரைச்ச பேஸ்ட்டு, தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு அண்ட் மத்தி மீன் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி. இதை வந்து ஃபைனாக நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்த பிறகு இந்த மாதிரி பேஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு வெந்தயம், ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. நான் தோலோடு போட்டிருக்கேன். தோலோடு போடும்போது நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு டேஸ்ட், அரோமா நல்லாயிருக்கும் அதில். நெக்ஸ்ட் வந்து ஆனியன், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனும் கருவேப்பிலையும் நல்லா வெந்திருக்கணும். நல்லா முருவலை, அது வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கணும். ரொம்ப அரைவேக்காடாக இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து டேரெக்டாக எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். வதக்கினா தான் அது ஸ்மெல் நல்லாயிருக்கும், அந்த அரோமா நல்லா இறங்கும் அதில். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதுது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் மசாலா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குழம்பு பொடி கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு பொடி எங்கள் வீட்டில் பண்ண குழம்பு பொடி தான், காரம் இருக்காது. உங்கள் வீட்டில் எப்படி உங்களுக்கு காரம் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் காரம் அதிகமாக சேர்க்க மாட்டோம், ஏன்னா அம்மாவுக்கு வந்து காரம் ஆகாது. ஸோ நல்லா குழம்பு பொடி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. புளி கரைச்சல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அது கொதிச்சு வரட்டும் குழம்பு. ஸோ பேசிக் குழம்பு இது கொதிச்சு வந்த பிறகு அதில் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து முந்நூறு கிராம் மீன் எடுத்திருக்கேன். மத்தி மீன். உங்களுக்கு பிடிச்ச மீன் எடுத்துக்கோங்க. பொதுவாக மீன் குழம்புனா மத்தி மீன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மத்தி மீன் எடுத்திருக்கேன்.
எக்ஸாக்ட்லி செவன் மினிட்ஸ் நான் வந்து மீன் வேக வைப்பேன் குழம்புல போட்ட பிறகு. அதுக்கு மீறி போட மாட்டேன், அதுக்கு மீறி வேக விட மாட்டேன். ஏன்னா அது உடஞ்சிரும், உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலாக குழம்புக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு செவன் மினிட்ஸ் அப்புறம். ஸோ ஃபைனலாக வந்து மல்லி போட்டுக்கிறோம். மல்லி போட்டு வேக வைக்கக்கூடாது, அந்த சூட்லேயே தான் அந்த மல்லி வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.